இந்த அரசாங்கத்தின் காலத்தில் தமது பிரச்சினைகள் தீர்க்கப்படும் என மக்கள் நம்பிக்கை வைத்துள்ளனர் என வடக்கு மாகாண ஆளுநர் நா வேதநாயகம் அவர்கள் பிரிட்டன் தூதரகத்தின் சமாதானத்தை கட்டியெழுப்புதல் மற்றும் மனித உரிமைகளுக்கான முதல்நிலை செயலாளர் ஹென்றி டொனால்டிடம் தெரிவித்தார். வடக்கு மாகாண ஆளுநர் செயலகத்தில் நேற்றைய தினம் காலை இடம்பெற்ற சந்திப்பின் போது ஆளுநர் மேற்கண்டவாறு கூறினார். வடக்கு மாகாண ஆளுநராக நியமிக்கப்பட்டமைக்கு முதலில் வாழ்த்துக்களை தெரிவித்தார் முதல்நிலை செயலாளர் வடக்கு மாகாணத்தின் தற்போதைய நிலைமைகள் தொடர்பில் அறிவது தனது பயணத்தின் நோக்கம் என குறிப்பிட்டார். வடக்கு மாகாணத்தில் பாதுகாப்பு தரப்பினரிடமிருந்து இன்னமும் காணிகள் விடுவிக்கப்பட வேண்டும் எனவும், குறிப்பாக மக்களின் காணிகள் கடந்த காலங்களில் அவர்கள் இடம்பெயர்ந்திருந்த வனவள திணைக்களம் மற்றும் வன உயிர்கள் திணைக்களம் என்பவற்றால் தமது ஆளுகைக்கு உட்பட்டதாக வர்த்தமானியில் பிரசுரிக்கப்பட்டமையால் தற்போது சிக்கல் நிலை ஏற்பட்டுள்ளது என்று ஆளுநர் சுட்டிக்காட்டினார். விவசாயிகள் வாழ்வாதாரம் இதனால் கடுமையாக பின்னடைவுகளை சந்தித்துள்ளது என்று குறிப்பிட்ட ஆளுநர் வடக்கு மாகாணத்து மக்கள் முக்கியமான பிரச்சினையாக இது உள்ளது எனவும் தெரிவித்தார். கடந்த காலங்களில் ஆரம்பிக்கப்பட்ட சில வீட்டு திட்டங்கள் இடைநடுவில் இருப்பதாக மக்கள் சிரமங்களை எதிர்கொள்கின்றனர் எனவும் அவை விரைவில் பூர்த்தியாகப்பட வேண்டிய தேவை உள்ளதாகவும் ஆளுநர் குறிப்பிட்டார். வலிவடக்கில் பாதுகாப்பு தரப்பினர் வசம் நீண்ட காலமாக இருந்த வீதி மக்கள் பாவனைக்கு விடுவிக்கப்பட்டமை சிறந்த நடவடிக்கை என குறிப்பிட்ட ஆளுநர் மக்கள் மேலும் வீதிகளையும் காணிகளையும் விடுவிக்க கோருகின்றனர் என்றும் சுட்டிக்காட்டினார். அத்துடன் பாதுகாப்பு தரப்பினரால் ஏற்பட்டிருந்த சோதனை சாவடிகள் மற்றும் வீதி தடைகள் என்பன அகற்றப்பட்டுள்ளன என்பதையும் ஆளுநர் குறிப்பிட்டார். தற்போதைய அரசாங்கத்தின் காலத்தில் முதலீட்டாளர்களுக்கு நம்பிக்கை ஏற்பட்டுள்ளமையால் அதிகளவு வருகின்றனர் என குறிப்பிட்ட ஆளுநர் அடுத்த ஆண்டு முதலீட்டாளர்கள் மாநாடு நடத்த திட்டமிட்டிருப்பதாகவும் குறிப்பிட்டார். மேலும் முதலீடுகளை ஊக்குவிக்கும் வகையில் இளையோருக்கான வேலைவாய்ப்புகளை வழங்கும் நோக்கில் பலாலியில் உள்ள யாழ்ப்பாணம் சர்வதேச விமான நிலையத்தின் ஓடுபாதை விரிவாக்கப்பட உள்ளதாகவும் ஆளுநர் சுட்டிக்காட்டினார். காங்கேசன்துறை துறைமுகத்தில் இருந்து பயணிகள் கப்பல் சேவை ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாகவும் பொதிகள் கப்பல் சேவைகள் ஆரம்பிக்க வர்த்தகர்கள் கோரிக்கை விடுத்து வரும் நிலையில் விரைவில் அதற்கு சாதகமான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருவதாகவும் ஆளுநர் குறிப்பிட்டார். இந்தியாவில் தமிழகத்தில் அண்ணளவாக ஒரு லட்சம் இலங்கை தமிழர்கள் அகதிகளாக உள்ளனர் எனவும் அவர்கள் நாடு திரும்பினால் அவர்களுக்குரிய வாழ்வாதார வதிவிட உதவிகளை மேற்கொள்ள தயாராக இருப்பதாகவும் தெரிவித்தார்.